கடமை என்று நிறைவேற்றுவது வேறு அல்லாவிற்கு நன்றி செலுத்துவதற்காக நிறைவேற்றுங்கள் நீங்க நமக்கு என்ன தொழுகை ஒரு கடமை அவ்வளவுதான் தொழுகாட்டா நரகம் போயிடுவோம் இதுக்காக தொழுவோம் சமூகத்தில் பெரும் மக்களுடைய தொழுகை எதற்கு தொழுகலன்னா அல்ல நரகத்தில் வேதனை தந்துடுவோம் நமக்கு இன்றைக்காவது தொழுகைக்கு செல்லும் பொழுது இந்த தொழுகை என் ரப்பு எனக்கு கொடுத்த இந்த உயிருக்கும் இந்த ஈமானுக்கும் நான் நன்றி செலுத்துவதற்காக என்று நினைச்சு தொழுவு போயிருக்குமா தொழுகையில் நின்று நின்றுக்குமா ஐயோ தொழுகை விட்டால் நரகத்துக்கு போயிருவோமே போயிருப்போம் பெரும்பாலான மக்கள் அல்ல ஆனால் என் ரப்புக்கு நன்றி செலுத்துவதற்காக தொழுகை என்று நினைத்தால் நினைத்தார்கள் இரவு முழுக்க என்று தொழுந்தார்கள் தொழுகை நமக்கு இன்னைக்கு அதை முழுமைப்படுத்த முடியாததற்கு காரணம் இதை நன்றியாக நாம் நினைக்கவில்லை அல்லாவிற்கு நன்றி செலுத்தினால் படைப்புகள் அனைத்திற்கும் நன்றி செலுத்துவான் அல்லாவிற்கு நன்றி செலுத்தலையா படைப்புகளுக்கு நன்றியோடு அவன் வாழ முடியாது குறைவான மக்கள்தான் அல்லாவிற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்கள் அமரவர்கள் ஒரு முறை ஒரு பாதையின் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு மனிதர் ஓதுகிறார் துரா செய்கிறார் அல்லாவிடத்தில் கலீல் அல்லா குறைவான அந்த அடியார்களோடு என்னை நினைத்துக்கொள் குறைவான அந்த அடியார்களோடு என்னை நினைத்துக்கொள் என்று துரா செய்கிறார் அமர்வர்கள் கேட்டார்கள் மின் இந்த எங்கிருந்து கொண்டு வந்தாய் நீ குரான் ஹதீத்தில் எங்கே இந்த எப்படி நீ ஓதுகிறாய் அந்த மனிதர் சொன்னார் அல்லாஹ் அல்லாஹு அப்புல்லாலமின் குரானிலே கூறுகிறானே கலீலு குறைவான மக்கள் தான் அல்லாவிற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்கள் என்று அதைத்தான் நான் சொல்கிறேன் அந்த குறைவான மக்களுடைய அல்லாஹ் என்னை யாக்கு என்று அவர்கள் இதை கேட்டவுடன் உமர் எங்களுடைய தலைவர் உமர் அவர்கள் அழுதார்கள் சொன்னார்கள் அவர்களை பார்த்து குல்லுன் நாசி இந்த மக்களில் எல்லோரும் மக்களில் எல்லோரும் உன்னை விட சிந்தனையில் மேலானவர்கள் என்பதை உணர்ந்து கொள் அமரே என்று தங்களை பார்த்து அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் கொடுத்த இந்த அருகொடைக்கு நபியே நீங்கள் நன்றி செலுத்துங்கள் கவலைகளை மறந்து துக்கங்களை மறந்து அல்லாஹ் கொடுத்த இந்த கௌசரண்ட தடாகத்திற்காக அல்லாவிற்கு ரெண்டு செலுத்துங்கள் பசல் நிரம்பிக்கவன் அதை தொழுகையின் மூலமாக அறுத்து பழியிடக்கூடிய வணக்க வழிபாட்டின் மூலமாக கடைசியாக அல்லா முடிக்கிறான் என்றால் வெறுப்பு காரணம் இல்லாமல் ஒருவரை வெறுத்தலுக்கு ஷன அ என்று சொல்லப்படும் அரபியில் ஒரு காரணம் இல்லாமல் வெறுப்பது காரணமே இருக்காது அது தகுதியே இல்லை வெறுப்பது காண வெறுப்பார் ஏன் வெறுக்கிறா அவருக்கே தெரியாது